ஏழிசை வல்லவி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. பார்வையாளராக வந்தாங்க. நம்மளுடைய கருத்தரங்கில் இதுதான் முதல் டைமு அவங்க வாழ்த்துரை வழங்க வந்திருக்கிறாங்க. வாங்க சகோதரி, வாங்க.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் தூண்களாக நிற்கும் திருப்பூர் சகோதரிகளுக்கும் நட்சத்திர நாயகனான திரு பாலமுருகன் ஐயா அவர்களுக்கும் திரு பெருமாள் ஐயா அவர்களுக்கும் எனது சிரம்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தையருக்கும் எனக்கு உருவம் கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் எனது வணக்கங்களும் என் நன்றிகளும் என்றென்றும். என்னை உருவாக்கிய குருமார்களை நான் ஒவ்வொரு நிமிடமும் நினைத்து கொண்டிருந்தேன். இன்று காலை முதல் இதுவரை ஏதோ கருத்தரங்கம் என்று கோவையிலிருந்து பையை தூக்கி கொண்டு வந்துவிட்டேன். ஆனால் இங்கு வந்த பிறகுதான் தெரிந்தது இதன் மகத்துவம் என்னவென்று. ஒவ்வொருவர் பேசும் பொழுதும் அவர்களது வார்த்தைகளிலிருந்து எனக்கு ஒரு ஒரு சப்தமும் எனது இதயம் வரை இறங்கியது என்று சொல்வதில் நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். ஒரு ஒரு வார்த்தைகளையும் நான் உள்வாங்கிக் கொண்டேன், எழுதியும் வைத்து கொண்டேன். இது என் எதிர்காலத்திற்கு பயன்படும் என்று சொல்வதில் எந்த அளவும் நான் ஐயப்படவில்லை. என் போன்ற பாலபாடம் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவ மாணவியர்களையும் நீங்கள் இதில் ஈடுபடுத்தும் பொழுது அவர்களுக்கும் வருங்காலத்தில் சிறு உதவியாக இருக்கும் என்பதை நான் உங்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். இது எனதுடைய ஒரு சிறு கருத்து. துரோணாச்சாரியரிடமிருந்து ஏகலைவன் மறைந்து மறைந்து கற்றுக்கொண்டதைப் போல் ஐயா திரு நட்சத்திர நாயகன் பாலமுருகன் ஐயா அவர்களின் வீடியோக்களை நான் ஒளிந்தொழிந்து பலகாலம் கேட்டுக்கொண்டிருப்பேன். அந்த ஒரு நட்சத்திர நாயகன் தான் என்னை இந்த ஜோதிட உலகுக்கு கொண்டு வரச் செய்தார் என்பதை நான் சிரம் தாழ்த்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். புதன் திசையில் சுக்கிர புத்தியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் இரண்டு வருடங்களாக நான் இவருடைய வீடியோக்களை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு உந்துதல் வந்து நான் கடந்த ஒன்றரை வருடங்களாக ஜோதிடம் படிக்க கற்றுக்கொண்டுள்ளேன். இன்று ஐயாவை என் மானசீக குருவாய் நான் ஏற்றுக்கொண்டு அவர் இங்கு வருவார் என்பது அறியாமல் நான் வந்த பொழுது பிரபஞ்சம் எனக்கும் ஒரு ஒரு சிறிய நன்மை செய்யும் என்பது என்னுடைய ஒரு தீராத நம்பிக்கையாயிருந்தது என்று சொல்லிக்கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். அவருடைய திருப்பாதங்களுக்கு என் சிரம் தாழ்ந்த நன்றிகள், வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். உங்களை போன்றவர்கள் எங்களை போன்றவர்களை வளர்த்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு மிக்க உள்ளது. உங்களின் கைகளை பிடித்து கொண்டு நாங்கள் என்றும் நடக்க காத்திருக்கிறோம் ஐயா. அன்னையர்களே, எங்களை வாழ வையுங்கள். நன்றி, வணக்கம்.
அருமை சகோதரி, முதல் கருத்தரங்கன்னு தெள்ள தெளிவாக பேசியிருக்கீங்க, ரொம்ப அருமையாக பேசியிருக்கீங்க. நன்றி. சகோதரி அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.
எல்லாம் நாங்க இருக்கிறோம், வாங்க.